திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சொன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த 12 திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து 383 பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா 3ஆம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்கிளியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து 385. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. 4, 5, 6 இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 312 பாடல்கள். அதாவது 4ஆம் திருமுறையில் 113, 5ஆம் திருமுறையில் 100 பதிகங்கள், 6ஆம் திருமுறையில் 99 பதிகங்கள், ஆக மொத்தம் 312. 7ஆம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது 84. 8ஆம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து 12 திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் ஞானசம்பந்தர் அருளிய அற்புதமான திருப்பதிகங்கள் நம்ம ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு வரோம். கடந்த வாரம் ஞானசம்பந்தர் திருப்பாற்றுறையில் அருளிய அற்புதமான பதிகம் பார்த்தோம். இன்னைக்கு சம்பந்தர் திருநெடுங்களம் வருகிறார். அங்கு அவர் அருளிய பதிகம் பார்க்க போகிறோம். முதல் திருமுறை 52வது பதிகம். தலத்திறைவன் நித்திய சுந்தரர் நெடுங்களநாதர், இறைவி ஒப்பிலா நாயகி, தீர்த்தம் சூரிய தீர்த்தம், ஸ்தலவிருட்சம் வில்வமரம், பண் பழம் தக்கராகம்.
முதல் பாடல். மறையுடையாய் தோலுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்று உனை பேசினல்லால் குறையுடையார் குற்றமோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. பாடலுடைய பொருள்: திருநெடுங்களம் எனும் பதியில் விளங்கிடும் பிரானே, பெருமையாக போற்றப்படும் மறையை உடையவனே, தோலாடை அணிந்தவனே, நீண்டு வளர்ந்துள்ள அழகிய சடையின் மேல் வளர்ந்து ஒளிரும் பிறை சந்திரனை பெற்றுள்ளீர். பிஞ்ஞகனே என்று உம்மை பேசி புகழ்வதோடு அல்லாமல் வேறு செய்யத்தக்கது ஒன்றுமில்லை. குறைகளை உடையவர்களாயினும் அவர்கள் செய்த குற்றங்களை கருதாது உயர்ந்து விளங்கும் நின் கருணை திறத்தால் அருள் புரிந்தவர் தாங்கள். உம்மை வணங்கி போற்றும் கொள்கையால் நிறையுடையவராக விளங்கும் அடியார் பெருமக்களின் இடரை களைந்து அருள் புரிவீராக. இரண்டாவது பாடல். கனைத்தெழுந்த வெண்திரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையா மிடற்றில் வைத்த திருந்திய தேவனின்னை மனத்து அகத்தோர் பாடலாடல் பேணி இராப்பகலும் நினைத்து எழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. பாடலுடைய பொருள்: ஆரவாரித்து எழும் வெண்மைமிகு நுரைகளையுடைய அலைகளை கொண்ட கடலிலிருந்து தோன்றிய நஞ்சினை திணையளவு குறைப்படுத்தி கண்டத்தில் கொண்டிட்ட இறைவனே, நெடுங்களம் உறையும் பிரானே, நின்னை மனத்தால் நினைந்து பாடி பரவசம் கொண்டு ஆடிப்பாடி பகலும் இரவும் பணியும் அடியார்களின் இடரை களைவாயாக. மூன்றாவது பாடல். நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என்னடியான் உயிரை வவ்வேல் என்று அடல் கூற்று உதைத்த பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடைகளையாய் நெடுங்களம் மேயவனே. பாடலுடைய பொருள்: நெடுங்களம் மேயவனே, நின்னடியை வணங்கி போற்றும் மார்க்கண்டேயனின் உயிரை கவரச் சென்ற காலனை அவன் என் அடியான் அவனின் உயிரை கவரற்க என தெரிவித்து அடர்ந்து உதைத்த திருவடியை போற்றி பரவ நித்தமும் பூவும் நீரும் சுமந்து போற்றிட வரும் அடியவர்களின் இடரை களைவீராக. நான்காவது பாடல். மலை புரிந்த மன்னவன் தன் மகளை ஓர்பால் மகிழ்ந்தாய், அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர்சடை ஆரூரா, தலை புரிந்த பலிமகிழ்வாய் தலைவ நின் தாழ் நிழற்கீழ் நிலைபுரிந்தார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. பாடலுடைய பொருள்: நெடுங்களம் மேயவனே, மலையரசன் மகளாகிய பார்வதியை ஒரு பாகத்தில் கொண்டு மகிழ்ந்து கங்கையை சடைமுடியில் கொண்டவனே, பிரம்மகபாலம் கொண்டு ஊர்தோறும் பிச்சையேற்க செல்பவனே, தலைவனாய் விளங்குபவனே, நின்னை வணங்கி போற்றும் அடியார்களின் இடரை களைவாயாக. ஐந்தாவது பாடல். பாங்கின் நல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பலிசேர் தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகழலே வணங்கி தாங்கி நில்லா அன்பினோடும் தலைவ நின் தாழ் நிழற்கீழ் நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. பாடலுடைய பொருள்: நெடுங்களம் மேயவனே, நல்ல பண்பான நின் அடியார்களின் விரதம் மேற்கொள்ளவும் பூதகணங்கள் உங்களிடம் அடைக்கலம் கொண்டு ஒன்றி நல்லனவற்றை தரவல்ல தோத்திர பாடல்களை பாடி அனைவரும் போற்றி புகழ்ந்து வணங்கும் நின் திருக்கழலை பற்றி தொழுகின்றன. அளவு மீறிய அன்பு பெருக்கோடு விளங்கும் நின் திருவடி நிழல் அல்லாது வேறு யாதொன்றும் அறியாதவர்களின் இடர்களையும் களைவீராக.
ஆறாவது பாடல். விருத்தனாகி பாலனாகி வேதமோர் நான்கு உணர்ந்து கருத்தனாகி கங்கையாளை கமழ்சடைமேல் கறந்தாய் அருத்தனாய ஆதிதேவன் அடியிணையே பரவும் நிறுத்தர் கீதர் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. பாடலுடைய பொருள்: நெடுங்களம் மேயவனே, வயது முதிர்ந்த காலத்தும் இளமையான காலத்தும் தோன்றி காட்சி தரும் நான்கு மறைகள் உணரும் கருத்தனாகி கங்கையை சடையில் கொண்டு அனைத்திற்கும் பொருளாக விளங்கும் ஆதிதேவனே, தங்களை மிகுந்த மகிழ்ச்சியால் ஆடியும் பாடியும் போற்றும் அடியார்களின் இடரை களைவீராக. ஏழாவது பாடல். கூறு கொண்டாய் மூன்றும் ஒன்றா கூட்டி ஓர் வெங்கணையால் மாறு கொண்டார் புறமெரித்த மன்னவனே கொடிமேல் ஏறு கொண்டாய் சாந்தம் ஈது என்று எம்பெருமான் அணிந்த நீறு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. பாடலுடைய பொருள்: நெடுங்களம் மேயவனே, உமையம்மையை ஒரு பாகத்தில் கூறாக கொண்டாய். தீ, காற்று, திருமால் ஆகிய மூன்றினையும் இணைத்து ஓர் அம்பாக்கி அதனை செலுத்தி முப்புறங்களையும் எரியூட்டினாய். இடபத்தை கொடியாக கொண்டாய். சாந்தம் தருவது திருநீரே என்று கொள்கையில் நீற்றினை பூசினாய். அதனை செல்வமாக கொண்டு விளங்கும் அடியார்களின் இடரை களைவாயாக. எட்டாவது பாடல். குன்றின் உச்சிமேல் விளங்கும் கொடிமதில் சூழ் இலங்கை அன்றி நின்ற அரக்கர் கோனை அருவரை கீழ் அடர்த்தாய் என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தி இராப்பகலும் நின்று நைவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. பாடலுடைய பொருள்: நெடுங்களம் மேயவனே, குன்றின் உச்சியின் மேல் விளங்கும் கொடியும் மதிலும் சூழ்ந்த இலங்கை மாநகரின் மன்னனான அரக்கன் ராவணன் தன்னிலையில் மாறி மலையை பெயர்த்தெடுக்க முற்பட்ட போது அவனை அம்மலையின் கீழ் அடர்த்தி வளமை குன்றச் செய்தவனே, நின் பெருமைகளாக இச்செயலுடன் மேலும் பிற யாவையும் உரைத்து போற்றி மனம் கசிந்து உருகும் அடியார்களின் இடரை களைவீராக. ஒன்பதாவது பாடல். வேழ வெண்கொம்பு ஒசித்த மாலும் விளங்கிய நான்முகனும் சூழ எங்கும் தேட ஆங்கோர் சோதியுள் ஆகி நின்றாய் கேழல் வெண்கொம்பு அணிந்த பெம்மான் கேடிலா பொன்னடியின் நீழல் வாழ்வார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. பாடலுடைய பொருள்: நெடுங்களம் மேவும் பெருமானே, கம்சனது பட்டத்து யானையான குவாலயபிடம் என்னும் யானையின் கொம்பினை ஒடித்த திருமாலும் புகழ் விளங்கும் நான்முகனும் எல்லா இடங்களிலும் தேடிச் சென்றும் காணாராய் நின்றிட சோதி செழுஞ்சுடராய் நின்றவனே, பன்றியின் கொம்பினை வீரம் சரிய அணிந்த பிரானே, கேடிலா பொன்னடிகளை உடைய நின் நிழல்கண் வாழ்வாரின் இடரை களைவீராக. பத்தாவது பாடல். வெஞ்சொல் தம் சொல் ஆக்கி நின்ற வேடமிலா சமணும் தஞ்சமில்லா சாக்கியரும் தத்துவம் ஒன்று அறியார் துஞ்சலில்லா வாய்மொழியால் தோத்திரம் நின்னடியே நெஞ்சில் வைப்பார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. பாடலுடைய பொருள்: நெடுங்களம் மேயவனே, கொடிய சொற்களை தம் சொற்களாக்கி கொள்ளும் வேடத்திற்கு ஒவ்வா சமணரும் நற்சார்பு இல்லா சாக்கியரும் உண்மை நிலை கூறுகளை அறியாதவர்கள் அழிவற்ற மறையாலும் தோத்திரங்களாலும் நின்னையே சரணடைந்து வாழ்த்தி வாழ்பவர்களின் இடரை களைவீராக.
பதிகத்துடைய கடைசி பாடலான 11வது பாடல் பார்க்க போகிறோம். நீடவல்ல வார்சடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகில் சிரபுரக்கோன் நலத்தால் நாடவல்ல பணுவல் மாலை ஞானசம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே. பாடலுடைய பொருள், நீண்ட சடையுடைய ஈசன் மேவிய நெடுங்களத்தை சிறப்பின் மிக்க பெருமக்கள் வாழும் சிரபுரத் தலைவனாகிய ஞானசம்பந்தன் நலங்கள் நாட பாடிய இத்திருப்பதிகத்தை இசைப்பவர்கள் பாவமற்றவர்கள் ஆவார்கள். இன்னைக்கு ஞானசம்பந்தர் திருநெடுங்களத்தில் அருளிய அற்புதமான இந்த திருப்பதிகம் பார்த்தோம். அடுத்த வாரம் சம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.